அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரியர் நீலமேக சுவாமி அனுகுதரன் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு இப்போது நாம் காணவிருப்பது விருச்சிக ராசிக்கு ஜூன் மாத பலன்கள். எல்லாம் வல்ல இறைவன் வந்து அனைவருக்கும் அருள் புரியட்டும். காணொலியை பா புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் என்னோடய காணொலி நேரடியாக உங்களுக்கு கிடைக்கும். வள வள கொல கொல என்று பேசாமல் சில வினாடிகளில் முடித்து விடுவேன். அதனால் காணொலியை தள்ளி விட்றாதீங்க. உங்களுக்கு இறைவன் நிச்சயம் கண்டிப்பாக கிடைக்கிறதுனால தான் நீங்கள் காணொலியை பார்த்துருக்கீங்க. அதனால் காணொலியை தள்ளி விடாமல் சில நிமிடங்கள் மட்டுமே இருக்கும். மற்ற மாதிரி ரொம்ப போட்டு இழுத்துட்டு ஜவு மாதிரி இழுக்க மாட்டேன். இதோ ஆரம்பிக்கப்படுகிறது. காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவில் பாருங்கள். செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் எதிலும் தைரியத்தோடு செயல்படுவது மட்டுமில்லாமல் பிறரால் எளிதில் யூகிக்கக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு காரியத்திலும் தனித்திறமையுடன் செயல்படக்கூடிய ஆற்றல் கொண்டவராக இருப்பீர்கள். இந்த ஜூன் மாதம் வர ஜூன் மாதம் கிரக சூழ்நிலாம் இதுக்கு முன்னாடி நிறையா மாறி இருக்குது. அதனால் இந்த ஜூன் மாதம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துருவோம். விருச்சிக ராசினாலே உங்களுக்கு தெரியும், அவருடைய சின்னங்கள் தேள். இன்றைக்கி விருச்சிக ராசிக்கு விசாகம் நாலாம் பாதம், அனுசம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, கேட்டை நட்சத்திரம், கேட்டை கோட்டை ஆளும் ஒன்று ரெண்டு மூணு நான்கு. அதனால் கேட்டைனால நிறையா பேர் பயப்படுவாங்க. இதெல்லாம் வந்து நட்சத்திரம், அதை பற்றி சொல்லணும்னா நிறையா இருக்குது. அதனால் நாம் நினைக்கிறது நல்லதே நினைப்போம். ஒவ்வொருத்தருக்கும் வாயில் வந்து ஒன்று ஒன்று சொல்லிட்டு போயிடறாங்க. அதனால் நல்ல விஷயங்களையும் எடுத்துக்கொள்வோம். உங்கள் ராசிக்கு ஏழு எட்டில் சூரியன், எட்டில் குரு சஞ்சரிப்பால் எந்த ஒரு விஷயத்திலும் சற்று சிந்தித்து செயல்படுவது நல்லது. முன்கோபம் மெயினாக வந்து ரொம்ப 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 கெடுதல். முன்கோபத்தை வந்து குறைச்சிங்க. முடிந்த வரையில் பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப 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 நல்லது. சில தே நம்ம அதிகமாக பேசுகிறதுனால தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்க்கலாம். நம்ம பேசாமல் இருந்தால் பல பிரச்சனைகள் தீர்த்து விடும். நீங்கள் ஏதாவது வாய எதிர்பேச்சு பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனையை தான் முடியும். அதனால் முடிந்தவரை அதிகமாக பேசாதீங்க. எல்லாத்துக்கும் ஆமாஞ்சாமி போடுங்க.
வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயம் இருக்கும். நீங்கள் எதிர்த்து பேசினாங்க, ஏன்னா இயற்கையிலே உங்கள் சுபாவமே அப்படி தான். நான் நிறையா பேரை பார்த்துட்டேன். அதுக்கு ஒரு ஆர்கியூமெண்ட் பண்ணலன்னா அவங்களுக்கு தூக்கம் வராது. அதனால் தயவுசெய்து அன்பர்களே, என் விருச்சிக ராசி அன்பர்களே, இப்போ உள்ள காலகட்டம் அப்படி இருக்குது. குரு எட்டில் இருக்கிறதுனால முடிஞ்ச வரை பேச்சை ரொம்ப ரொம்ப குறைச்சிங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. பல பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கொடுக்கல் வாங்கலில் பெரிய தொகைகளை ஈடுபடுத்தாமல் இருப்பது நல்லது. டிரான்சாக்ஷனை பொறுத்தவரை ரொம்ப இப்படி போட்டு இதுக்கு வேணாம். முடிஞ்சது செய்யுங்க, முடிஞ்சால் முடியும்னு சொல்லுங்கள், முடியலன்னா முடியும்னு சொல்லுங்கள். யாரும் கடன் கேட்டால் கூட என்னால் முடியாதுப்பா, இப்போ உள்ள சூழ்நிலை இல்லைன்னு சொல்ல வேணாம், முடியாது முடியாதுன்னு சொல்ல வேணாம், இல்லைன்னு சொல்ல வேணாம். இப்போ உள்ள சூழ்நிலை சரியில்லை, எனக்கு பணம் வரப்போ ஒன்று தரேன், நான் இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா அடுத்த மனசு நோவக்கடை வேணாம். இல்லை என்ற வார்த்தையை தயவுசெய்து பயன்படுத்தாதீர்கள். நம்மகிட்ட இருக்கே அப்படின்னு நம்ம மனசுக்குள்ளார நினச்சிட்டு தேவை, அதாவது நம்மள்கிட்ட இருக்குன்னு இல்லைன்னா கூட இருக்குன்னு நினச்சிங்க. நமது எண்ணங்களே நம்மளை உயர்ந்த எண்ணத்துக்கு கொண்டு போகும். நீங்கள் எதிர்பார்த்த தொகை உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். இல்லைன்னா இல்லாமே போயிடும். அது நான் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன். இந்த பொதுவாக விருச்சிக ராசின்னு சொல்ல, ஜென்ரலாகவே எதுவும் இல்லை என்று சொல்லாதீர்கள். பார்ப்பாங்க, இதை செஞ்சிடங்க, நடந்துருங்க, நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? என்னட்ட இருந்திருந்த மாதிரி உங்கள்கிட்ட இருந்த மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இப்போதைக்கு கொஞ்சம் சூழ்நிலை சரியில்லை, அதனால தான் உங்களுக்கு தர முடியல, வேறு ஒன்றும் கிடையாது. ஆனால் என்னட்ட இருக்குது, இல்லாமல் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா சில பேர் அதுவும் சொல்லாதீங்க. அது இப்போ உங்களுக்கு விருச்சிக ராசிக்கு குரு எட்டுலனாலும் சொல்லவே வேணாம், எதுவும் பேசவே வேணாம். கேட்டால் தலையாட்டிட்டு போயிட்டே இருங்க. என்னடா இவன் ஒன்றும் சொல்ல போகிறான்னா புரிஞ்சுக்குவாங்க. அப்படின்னா நம்ம மனசுக்குள்ளே நம்ம செஞ்சுக்க வேணாம். நம்மள்ட்டே ஒன்றும் இல்லை, நம்மளே கேட்குறோம், நம்ம ரைட் சந்தோஷம், நம்மள்கிட்ட கண்டிப்பாக வந்து சேரும், வந்தால் உதவி செய்வோம் அப்படி மனசுக்குள்ளே நினச்சிக்க வேண்டாம். இதுதான். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் சில போட்டிகளை சந்திக்க நேர்ந்தாலும் அடையக்கூடிய லாபத்தை அடைந்து விடுவீர்கள். உங்களுக்கு போட்டி பொறாமையில் அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு வர வேண்டிய லாபம் எப்படியாவது ஆனால் சாதிச்சிருவீங்க, நினச்சது சாதிச்சிருவீங்க. அந்த விஷயத்தில் வந்து விருச்சிக ராசி என்பவர்களுக்கு உள்ள குணாதிசயம் எப்படியாவது வந்துட்டு நீங்கள் நினச்சது தான் சாதிப்பீங்க. அடுத்தவன் சொன்னால் கேட்க மாட்டீங்க. அடுத்தவன் நல்லதே சொன்னாலும் போடான்ட்டு போயிடுவீங்க. ஏன்னா உங்கள் குணம் அப்படி. நம்ம நாம் ஒன்று ஆனால் கடைசியில் மாட்டிக்கிறீங்க. மாட்டின பிறகு அப்பையும் வந்து கேட்பீங்க, கேட்க மாட்டீங்க. மாட்டிக்கிட்டு முழிக்கிறப்பையும் சரி எப்படியாவது சமாளித்து வந்துடலான்னு சொல்லிட்டு சமாளித்து வந்துடுவீங்க. அந்த குணத்துக்கு வந்து விருச்சிக ராசிக்கு நல்லாயிருக்கு.
கூட்டாளிகளிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. ஏதாவது ஒன்று சொன்னால் நான் சரிங்க பார்த்துக்கிறேங்க, நான் எதாவது செஞ்சுக்கிறேங்க, அதை பற்றி ஒன்றும் வரிப்பு வேணாங்க, பார்த்துக்கோங்க, நீங்கள் ஒன்றும் போட்டு கஷ்டப்படாதீங்க, நீங்கள் வந்து செஞ்ச உதவிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, அப்படி விட்டு கொடுத்து லெவலாக போயிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்கள்ட்ட போய் ஏற்றி நீ என்னடா செய்வானுங்க அதெல்லாம் பேச வேணாம். அதிகமாக மெயினாக வந்து பேச்சை குறைச்சாலே உங்களுக்கு வெற்றி உங்கள் பக்கம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு தேவையற்ற வேலை பளு அதிகரிக்கும். சில தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. அலைச்சலை வந்து ரொம்ப ரொம்ப குறைச்சிங்க. உங்களுக்கு வந்து எல்லாம் வல்ல சிவபெருமானோட அருள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். காலைல ஏன் சொன்னேன், ஓ நமோ கணபதியே, ஓம் நமோ கணபதியே போட்டுன்னு சொல்லிட்டு, அடுத்தது ஓம் நம சிவய, ஓம் நம சிவய, ஓம் நம சிவய, ஓம் ஓம் நம சிவய ஓம். சங்கடங்களை தீர்க்கும் கணபதியை வணங்குங்க. பல பிரச்சனைகள் வந்து நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பதில் நூறு பர்சன்ட் சால்வ் ஆகும். இறைவன் வந்து கண்டிப்பாக உங்களுடைய இருப்பார். தேள் மாதிரி யார்ட்டையும் வந்து கொடுக்க போகிற மாதிரி யார்ட்டையும் பேசாதீங்க. மெயினாக அதுதான் உங்களுக்கு வந்து ஜூன் மாதத்தில் வந்து முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னென்னா, பேசுகிறத குறைச்சா சோதனைகளை சாதனைகளாக மாற்றலாம், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதனால் அன்பர்களே, பேச்சை தயவு செய்து விருச்சிக ராசி அன்பர்கள் பேசவே வேண்டாம். உடல் ஆரோக்கியம் கவனப்படுத்துங்க, உடல் ஆரோக்கியத்தை கவனம் செலுத்துங்க. சூழ்நிலைகள் இப்படி தான் இருக்குது. எல்லாம் வல்ல இறைவனர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடனே இருந்து வெற்றியை வழிவகுப்பார். நிச்சயம் வெற்றி உங்களுடைய. காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. சிவனுடைய ஆலயத்திற்கு திங்கள் திங்கள் என்று சென்று வழிபாடு செய்தால் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் என்று கூறி உங்களை விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர்.